புதுச்சேரியில ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு சொல்றாரு சார். ரேஷன் கடையே புதுச்சேரியில கிடையாதா சார்?
இல்ல, தவறான தகவல், தவறான தகவல். ரேஷன் கடை திறந்து இன்றைக்கு மாதம் மாதம் 20 கிலோ அரிசி, இன்றைக்கு இலவச அரிசி ரேஷன் கடை மூலியமா போட்டுட்டு இருக்குது.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
இன்னைக்கு ரேஷன் கடை திறந்திருக்குதா திறக்கலையான்னு புதுவை மாநில மக்களுக்கு தெரியும். அப்ப விஜய் வந்து பொய் சொல்றாரா உண்மையை சொல்றாரான்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
சார், புதுச்சேரியில ரங்கசாமி அவர்களை பாராட்டி பேசுறாரு. ஆனா கூட்டணி பாஜக ஆட்சியை விமர்சிச்சு பேசுறாரு. அவரோட நோக்கம் தான் என்ன சார்?
என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறது அவருடைய நோக்கமா இருக்கலாம்.
இப்படி பாராட்டி பேசினா ரங்கசாமி அவர்கள் வந்து இதுக்கு மசிஞ்சு தவெகவோட கூட்டணிக்கு போயிருவார்னு நினைக்கிறீங்களா? பிஜேபி கூட்டணியை உடைச்சிருவாரா?
புதுவை மாநில மக்கள் வந்து நிறைய நேரத்துல நிறைய நடிகர்களை பார்த்திருக்குது. இது அந்த இதுக்கெல்லாம் மயங்காதது புதுவை மாநிலம்.
சார் வணக்கம்.
வணக்கம்
விஜய் இன்னைக்கு புதுச்சேரியில அந்த பேச்சு பேசியிருப்பாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல குறிப்பா பாஜக கூட்டணி ஆட்சி புதுச்சேரி நடைபெற்றாலும் கூட புதுச்சேரி மக்களுக்கு பிஜேபி ஒண்ணுமே செய்யல, பாரபட்சம் காட்டுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு சார்.
சார். பிஜேபி அரசு எதை செய்யலன்னு குறிப்பிட்டு சொல்லணும். இன்னைக்கு இந்த அரசு வந்த பிறகுதான் இன்னைக்கு எல்லா திட்டங்களும் புதுச்சேரி மாநிலத்துல நடைபெற்றிருக்குது. கடந்த 5 ஆண்டு காலத்துல நாராயணசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த முடியாத சூழ்நிலை தான் புதுச்சேரி மாநிலத்துல இருந்தது. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் வந்த பிறகுதான் இன்னைக்கு மாதம் மாதம் முதியோர் பென்ஷன் ஒழுங்கா போயிட்டு இருக்குது. இன்றைக்கு மக்களுடைய நலத்திட்டங்கள் இன்றைக்கு போயிட்டு இருக்குது. இன்றைக்கு புதிது புதிதான திட்டங்கள் அறிவிச்சு மக்களுக்கு நலத்திட்டங்கள் போயிட்டு இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் முறையா போயிட்டு இருக்குது. 7வது ஊதிய குழு பரிந்துரை அடிப்படையில அவங்களுக்கு 7வது ஊதிய குழுவுடைய அந்த நிலுவைத் தொகையானது மக்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு சென்றடைஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாம உட்கட்டமைப்பு வசதி இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேம்பாலம் கட்டுவதற்கான நிதியா இருந்தாலும் மத்திய அரசுடைய எந்த நிதியா இருந்தாலும் அந்த நிதியெல்லாம் இன்னைக்கு மத்திய அரசு முறையாக நம்முடைய புதுவை அரசிற்கு கொடுத்து இன்றைக்கு எல்லா திட்டங்களும் இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது.
புதுச்சேரியில ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு சொல்றாரு சார். ரேஷன் கடையே புதுச்சேரியில கிடையாதா சார்?
இல்ல, தவறான தகவல், தவறான தகவல். ரேஷன் கடை திறந்து இன்றைக்கு மாதம் மாதம் 20 கிலோ அரிசி, இன்றைக்கு இலவச அரிசி ரேஷன் கடை மூலியமா போட்டுட்டு இருக்குது. செய்தி கொடுத்தவங்க தவறா கொடுத்துருக்குறாங்க.
ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இந்த ரேஷன் கடை இருக்கா இல்லையான்னு கூட தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஏன்னா ஆமா, தெரியல. அதாவது வந்து இந்த ரேஷன் கடையில இலவச அரிசி திட்டம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்முடைய அதாவது வந்து காங்கிரஸ் அரசாங்கம் இருந்துங்க பொழுது அந்த இலவச அரிசி திட்டத்தை நிறுத்தினாங்க. அப்போ அந்த நேரடியா பணப்பரிமாற்றம் மூலியமாக அந்த பணப்பரிமாற்றம் மக்களுக்கு போய் சேர்ந்தது. அப்ப அந்த அரிசிக்கு பதிலா பணமா அவங்களுடைய அக்கௌண்ட்ல போட்டாங்க. பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல மக்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு வந்து பணமா வேணாம், எங்களுக்கு அரிசியா வேணும்னு கோரிக்கை வச்சாங்க. அதனால மத்திய அரசோட உள்துறையினுடைய பர்மிஷன் வாங்கி எங்களுடைய இதுக்கு வந்து டிபிடி அந்த மெத்தட்ல இருந்து எங்க தளர்வு புதுவை மாநிலத்திற்கு கொடுக்கணும்னு சொல்லி அதற்கு மத்திய அரசாங்கம் தளர்வு கொடுத்து இன்னைக்கு வந்து அரிசியா வந்து அந்த மக்களுக்கு போட்டுட்டு இருக்கிறோம்.
இப்ப டெண்டர் வச்சு அந்த சப்ளை எல்லாம் பண்ணி இப்ப இன்னைக்கு அரிசியா அந்த ரேஷன் கடை மூலியமா தான் போட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாம் வந்து இதெல்லாம் நடந்தது எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி. ரேஷன் கடை திறக்காம இருந்தது எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி. எம்பி எலெக்ஷனுக்கு பிறகு இந்த ரேஷன் கடையெல்லாம் திறந்து இன்றைக்கு இந்த இலவச அரிசியா டிபிடி மெத்தட்ல இருந்து மாத்தி இன்றைக்கு நேரடியா இலவச அரிசியா மக்களுக்கு மக்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப அந்த அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மத்திய அரசுடைய ஒப்புதலோட கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை அதெல்லாம் இந்த வரலாறு எல்லாம் தெரியாம விஜய் அங்க பேசியிருக்காரு. அது வந்து அவருக்கு சொல்லி கொடுத்தவங்க அது சரியா சொல்லி கொடுக்கல அப்படின்றது என்னுடைய குற்றச்சாட்டு.
சார், புதுச்சேரியில ரங்கசாமி அவர்களை பாராட்டி பேசுறாரு. ஆனா கூட்டணி பாஜக ஆட்சியை விமர்சிச்சு பேசுறாரு. அவரோட நோக்கம் தான் என்ன சார்?
அவருடைய நோக்கம் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மரியாதைக்குரிய என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறது அவருடைய நோக்கமா இருக்கலாம். அதுக்காக அவரை பாராட்டி பேசி இப்ப மத்திய அரசை வந்து விமர்சனம் செய்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இப்படி பாராட்டி பேசினா என் ரங்கசாமி அவர்கள் வந்து இதுக்கு மசிஞ்சு தவெகவோட கூட்டணிக்கு போயிருவார்னு நினைக்கிறீங்களா? பிஜேபி கூட்டணியை உடைச்சிருவாரா?
அதாவது இதை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் தொடர்ந்து புதுவை மாநிலத்தில் 2026 ஆட்சி அமைக்கும்.
இப்ப அந்த உங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில ரங்கசாமியும் தொடர்ந்து இடம்பெறுவாரா?
நிச்சயமா இடம் பெறுவார். அதுல வந்து மாறுபட்ட கருத்து இருக்காது.
இப்போ இந்த பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, அரசு கொடுத்திருக்காங்க அனுமதி. அப்போ நீங்க உங்களுடைய பார்வை என்ன சார்? அனுமதி கொடுத்தது சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி ஜனநாயக ரீதியா அரசியல் பண்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அப்ப ஒரு கட்சி அனுமதி கேட்கின்ற பொழுது அதை அவர்களுக்கு நடத்துவதற்கு அந்த அந்த ஜனநாயக பூர்வமாக அனுமதி கொடுக்க வேண்டியது என்பது ஒரு அரசினுடைய கடமை. அந்த அடிப்படையில தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கே தவிர அது எதிர்கட்சியா இருக்கட்டும் ஆளுங்கட்சியா இருக்கட்டும் அவங்க ஒரு விமர்சனத்தை வைக்கட்டும், அது மக்கள் முடிவு செய்வார்கள். எது சரி எது பொய்ன்னு புதுவை மாநில மக்களுக்கு நன்றாக தெரியும். இன்னைக்கு ரேஷன் கார்டை திறந்திருக்குதா திறக்கலையான்னு புதுவை மாநில மக்களுக்கு தெரியும். அப்ப விஜய் வந்து பொய் சொல்றாரா உண்மையை சொல்றாரான்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அவருடைய அரசியல் ஆளுமை அவருடைய இது எந்த அளவுக்கு இருக்குதுன்றது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அதனால அது மக்கள் இறுதி எஜமானர்கள், மக்கள் அவங்க முடிவு செய்வாங்க. தேர்தல் நேரத்துல அவங்க முடிவு செய்ய போறாங்க.
2026ல புதுச்சேரியில தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. முதலமைச்சரை வந்து தேர்வு பண்ணுவாரு விஜய்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. பட்டோலி வீசி தமிழக வெற்றி கழகம் கொடி பறக்கும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்போ புதுச்சேரியில 2026ல தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது சாத்தியமா?
எல்லா கட்சியும் நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சியுமே நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. நீங்க ஒரு தொகுதியில சுயேட்சா நிக்கிற ஒரு சுயேட்சை வேட்பாளர் கூட நான் தான் ஜெயிச்சு நான் வந்து ஆட்சிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் இருக்குது அரசியல்ல. அப்படின்னும் போது எல்லா கட்சிகளுக்கும் அவருடைய கொள்கை லட்சியங்கள் அதுவா இருக்கலாம். ஆனா அதை முடிவு செய்யறது மக்கள். அந்த மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவர்கள் தான் அதை முடிவு செய்வாங்க. எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நமக்கு எல்லா திட்டங்களும் கிடைக்கும்னு புதுவை மாநில மக்களுக்கு நன்கு தெரியும். அவர்கள் முடிவு செய்வார்கள்.
இல்ல ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல தமிழக வெற்றி கழகத்தால ஆட்சி அமைக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அது போக போக தெரியும்.
அப்ப ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறத தீர்க்கமா நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்ல, ஆட்சி அமைக்க முடியாதுன்ற தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 ஆட்சி அமைக்கும்.
நீங்க வந்து ஒரு அரசியல்வாதி, பல வருஷங்கள் அரசியல்ல இருக்கீங்க, இன்னைக்கு உள்துறை அமைச்சரா இருக்கீங்க. தனிப்பட்ட முறையில விஜயினுடைய இந்த அரசியல் எழுச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கு? தனிப்பட்ட முறையில நீங்க எப்படி பாக்குறீங்க விஜய?
இது வந்து இப்ப நான் ஒரு புதுவை மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நான் எழுச்சியா பார்க்கல. ஏன்னா புதுவை மாநில மக்கள் வந்து இப்ப நிறைய நேரத்துல நிறைய நடிகர்களை பார்த்திருக்குது. இது அந்த இதுக்கெல்லாம் மயங்காதது புதுவை மாநிலம். மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்திற்கு யாரெல்லாம் அந்த மக்களுக்கு சரியா சேவை செய்வார்களோ அவர்களை தான் இந்த மக்கள் வந்து ஆதரிப்பாங்களே தவிர இன்றைக்கு வந்து சினிமாவை வச்சியோ மற்றதை வச்சியோ புதுவை மாநில மக்கள் ஓட்டு போடுற மக்கள் புதுவை மாநில மக்கள் அல்ல.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி, நன்றி.